வணக்கம், தேசம் செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குணால்.
எங்க படுத்திருக்கேன் பாருங்க, உதட்டோட நான் கிடக்கிறேன். தண்ணி இல்ல, கண்டியே வெட்டிட்டாங்க, தண்ணியே வெட்டிட்டாங்க. நாங்களும் மலேசியாக்காரங்க தான். நீங்களும் கொஞ்சம் நினைச்சு பாருங்க. நான் ஒன்றும் வசதி இல்லை எங்களுக்கு. பஜிக்கான் தான் கொடுக்குது, பஜிக்கான் தான் எங்களுக்கு மாசம் 500 ரூபாய் கொடுக்குறாங்க. அந்த காசு வச்சு தான் நாங்க சாப்பிட்றோம்.
எங்க குடும்பத்துல வந்து எங்களை இந்த மாதிரி அனாதையாக்கி வீடு வாசல் இல்லாம ஆக்குனது அது குற்றம் தானே.
உங்களுக்குலாம் தெரியல, ஒரு இந்திய குடும்பம் இந்த மாதிரி சூழ்நிலையில் இன்றைக்கு வீடு இல்லாம இன்னைக்கு ராத்திரி எங்க தங்குவாங்க? நம்ம வந்து வந்தேர்கள் இல்லை, இது நம்ம நாடு. இவங்களோட மனைவி வந்துங்க உதிரமா போகுது, ரத்தம் உதிரமா போகுது, கேன்சர் நோய் அவங்களுக்கு.
இல்ல நீ ஜாமான் எடுத்து வெளியே வை, நீ வைக்கலன்னா நான் இடிச்சிடுவேன் அதுதான் சொன்னாங்க. இந்த ஜாமான் கூட நாங்க எடுக்கல, நான் எல்லாமே அவங்க தான் எடுத்தாங்க. எல்லாத்தையும் அவங்களே எடுத்து போட்டு வந்து இடிச்சுட்டு அவங்க பாட்டுக்கு போயிட்டாங்க.
ஒரு கேன்சர் நோயாளி அவங்களுக்கு உதிரமா போகுது, சரிங்களா? மாநிலத்துல மத்தியத்துல எவ்வளவு தலைவர்கள் இருக்காங்க, கொக்கரக்கோ கும்மங்கான மைக்கோ பிடிச்சி பேசுறீங்க. ஆனா இந்த சூழ்நிலை இந்த தாய்க்கு இன்னைக்கு எங்க போய் படுப்பாங்க? இன்னைக்கு ராத்திரி வீடு உடைக்கப்பட்டது.
சாப்பாட்டுக்கும் வழி இல்லை. இந்த அரசாங்கம் கொடுக்குற காசு தான் நாங்கள் சாப்பிட்றோம். மக்களுங்களே எனக்கு உதவி செய்யுங்க, எனக்கு இந்த வீடு கட்டி கொடுங்க, எனக்கு வீடை வாங்கி கொடுங்க.
இரக்கமில்லாமல் வீட்டை உடைப்பதா? மனிதநேயம் எங்கே போனது? சம்பவ இடத்திற்கு நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர் வராதது ஏன்? ஜத்து கலைவாணர் கேள்வி. தேசம் செய்திகள் குணலன் மணியம், ஒளிப்பதிவாளர் ஹரி ஸ்ரீனிவாஸ். நாட்டில் ஏழை எளிய மக்களின் நலனில் அக்கறை காட்ட வேண்டிய அரசு 47 ஆண்டுகள் வாழ்ந்த ஒரு மூதாட்டி குடும்பத்தின் புறம்போக்கு வீட்டை உடைத்து தரைமட்டமாக்கிய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளதாக நம்பிக்கை இயக்கத்தின் தலைவர் டத்தோ டாக்டர் கலைவாணர் கூறினார்.
47 வருடம் காலமாக திரு சண்முகம் சுப்பிரமணியம் இவர் வந்து பாருங்க, ஒரு நோயாளி, வர்க்க மாசம் சொல்லுவோம். இது அவங்களோட மகள் சரஸ்வதி. இவங்க வந்து கிடாவுல இருந்து வந்திருக்காங்க. இந்த பிரச்சனை இன்னைக்கு என்னன்னு சொன்னா, இவங்க வீடை வந்து பிடிஜி மாலிம் வந்து உடைச்சிட்டாங்க. அதாவது இந்த பிடிஜி உங்களுக்கு நோட்டீஸ் கொடுத்தாங்க இல்லைன்னு சொல்லல, நோட்டீஸ் கொடுத்திருந்தாலும் இதுக்கு வந்து பரிந்துரை நான் வந்து 9 தடவை பிடிஜிக்கு போயிட்டேன். போயிட்டு பேச்சுவார்த்தை நடத்தி இவங்களுக்கு ஒரு நிலம் கொடுக்கப்பட வேண்டும், வீடு கொடுக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி பரிந்துரை செய்தோம். இல்லை உடைக்க மாட்டோம், தற்காலிகத்துக்கு நோட்டீஸ் தான் கொடுத்துருக்கோம், இருந்தாலும் இந்த இடத்த வந்து அரசாங்கத்துக்கு தேவைப்படுதுன்னு சொன்னா அரசாங்கத்துக்கு என்ன தேவைப்படுதுன்னு உறுதியா சொல்ல முடியல. அப்ப நான் வந்து ஏடிஓட்ட பார்த்துட்டு இவங்களுக்கு இந்த இடம் வந்து வரைபடத்துல இந்த இடத்துல வந்து எந்த கட்டடமோ இல்ல வரக்கூடிய திட்டங்கள் எதுவுமே இல்லை. அப்படிங்கும் போது இந்த இடம் கோசமா இருக்கு, நீங்க கொடுத்து ஆக வேண்டும் என்ற அடிப்படையில நிறைய 2 மணி நேரம் மீட்டிங் கூட நடத்தியிருக்கோம். அப்படின்னு இருக்கும்போது அவங்க என்ன சொன்னாங்கன்னாக்கா, மாநிலத்துல மாநில எஸ்கோ, அதாவது இந்திர பிரதிநிதி எஸ்கோ இருக்காருல்ல மாநிலத்துல, அவருக்கே இந்த பிரச்சனைகள் தெரியும். அப்படிங்கும்போது அவர் பரிந்துரைக்காரு இதை உடைக்கணும் அப்படின்னு சொன்ன போது நான் சொன்னேன், இப்ப உடைச்சிட்டு அவங்க எங்க போவாங்க
ஸ்லீம் ரிவர் வட்டாரத்தில் ஜலன் த்ரோலாக் பத்து 2 கம்புங் சண்முகம் புறம்போக்கு பகுதியில் கடந்த 48 ஆண்டுகளாக குடியேறி வந்த புற்றுநோயால் அவதியுற்று படுத்த படுக்கையாய் இருந்த ஒரு மூதாட்டியை வெளியே போட்டு வீட்டை உடைத்த சம்பவம் நடப்பு பேரா மாநில அரசாங்கத்தின் மீது அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளதாக டத்தோ கலைவாணர் தேசம் ஊடகத்திடம் தெரிவித்தார்.
பாருங்க. இவங்க தான் எத்தனை வயதுமா உங்களுக்கு? 61 வயது. கோலாலம்பூர்ல இருந்து அடிச்சு 1.5 மணி நேரத்துல நாங்க இங்க இருக்கிறோம். ஆனா 8 மணிக்கு வந்துட்டு ஒரு கேன்சர் நோயாளி அவங்களுக்கு உதிரமா போகுது சரிங்களா. மாநிலத்துல மத்தியத்துல எவ்வளவு தலைவர்கள் இருக்காங்க, கொக்கரக்கோ கும்மங்கான மைக்கை பிடிச்சி பேசுறீங்க. ஆனா இந்த சூழ்நிலை இந்த தாய்க்கு இன்னைக்கு எங்க போய் படுப்பாங்க? இன்னைக்கு ராத்திரி வீடு உடைக்கப்பட்டது. பக்கத்தான அரப்பான சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர் வந்து மந்திரி சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி சங்கிலிக்காங்க இதுக்கு என்ன பொறுப்பு இருக்கணும்? ஒரு வீடு உடையுதுன்னு சொன்னாக்கா நாடாளுமன்ற அலுவலகத்துக்கு தெரிவிச்சுதான் வந்து உடைப்பானுங்க பிடிஜி. அதாவது பிடிஜி தன் கடமையை செய்ய வேணாம்னு சொல்ல, ஆனா மனிதனை எங்க போது அதாங்க கேள்வி. இவங்களுக்கு ஒரு ரூமா முறாவோ ஏதாவது ஒண்ணு எடுத்து கொடுத்துட்டு வீடை உட. ஆகையால் மாநிலத்துல பிரதிநிதிக்கும் இந்திய பிரதிநிதி இதுக்கு பொறுப்பேற்க வேண்டும். இதுக்கு நிச்சயமாக ஒரு நியாயம் தீர வேண்டும்.
நாடு சுதந்திரம் அடைந்து நாம் எங்கேயோ போய்விட்ட வேளையில் இன்று ஒரு குடும்பம் நடுத்தெருவில் நிற்பதற்கு யார் பொறுப்பு? இப்பகுதிகள் கடந்த 47 ஆண்டுகளாக நோய்வாய்ப்பட்ட வயதான தாய் தந்தையர் தம்பியுடன் கணவரை இழந்த ஒரு மாதுவுக்கு ஒரு மலிவு விலை வீடு வழங்க மறுத்த மாநில அரசின் போக்கை டத்தோ கலைவாணர் கண்டித்தார்.
நாடு சுதந்திரம் அடைஞ்சு எங்கேயோ போயிருச்சு. இந்த அரிசி மூட்டைக்கு எம்பருக்கும் சாடின் தின்னுக்கும் பால் டின்னுக்கும் ஏங்குற மக்கள் கிடையாதுங்க. இது நம்ம நாடு. நம்ம நாடு நம்ம பாரதி அன்னைக்கு சொன்னான், காணி நிலம் வேணும்டான்னு சூடு சொரண வர மாதிரி சொன்னான். ஆனா இன்னைக்கு நாட்டை இன்னைக்கு என்ன நடக்குது? அரசியல்வாதிகள் இன்றைக்கு ஆளும் கட்சிகள் என்ன செய்யறாங்க கேள்வி. இன்னைக்கு இந்த குடும்பம் தெருவில் நிக்குதே, இதுக்கு யாரு பொறுப்பு ஏற்பது சரிங்களா? நாடாளுமன்ற உறுப்பினர் சங்கிலிக்காங்க இது பொறுப்பு ஏற்க வேண்டும். அரசாங்கத்தை நம்பி இந்த அரசாங்கத்துக்காக வாக்களித்து மக்கள் வந்து இதுக்கு பரித வச்சுக்கிட்டு இருக்காங்க.
இந்த மாதுவின் கணவர் 9 மாதங்களுக்கு முன்பு இறந்து விட்டார். கணவர் இருக்கும்போது எல்லாம் நன்றாகத்தான் இருந்தது. ஆனால் எல்லாம் தற்போது தலைகீழாக மாறிவிட்டது என்று இவ்வீட்டில் குடியிருந்த மாது தெரிவித்தார்.
நான் எல்லாருக்கிட்டையும் என்ன உதவி கேட்கறேன்னா, நாடாளுமன்றத்துல என்ன உதவி கேட்கறேன்னா, நாங்க இத்தனை வருஷம் இந்த இடத்துல இருக்கோம். என் தம்பி நடக்க முடியாது, எங்க அப்பா இனிப்பு நீர் நோயாளி, எங்க அம்மா கேன்சர் நோயாளி, எங்க கணவர் இப்பதான் இறந்தாரு. 9 மாசம் ஆச்சு. அவர் இருக்கிறதுக்கு முன்னாடி எந்த பிரச்சனையும் இல்லை, நாங்க நல்லாதான் இருந்தோம். இப்பதான் ஊர் பிரச்சனை, இந்த இடத்துல தான் இந்த பிரச்சனை நடக்குது, அது நடக்குது, இது நடக்குதுன்னு அவங்களுக்குள்ள ஒரு பிரச்சனையா எங்க குடும்பத்துல வந்து எங்களை இந்த மாதிரி அனாதையாக்கி வீடு வாசல் இல்லாம ஆக்குனது அது குற்றம் தானே. கண்டிப்பா நீங்க யாரும் எனக்கு உதவி பண்ணணும். மக்களானவங்களா இருந்தாலும் சரி, நாடாளுமன்றது யாராவது முன்னாடி வந்து எங்களுக்கு உதவி செய்யுங்க. எங்களுக்கு வீடு இல்லை, நாங்க எங்க போறது? இன்னைக்கு ராத்திரி நாங்க எங்க படுப்போம்? லாம்பு இல்ல, சாப்பாட்டுக்கு நாங்க என்ன பண்ணுவோம்?
எங்க படுத்திருக்கேன் பாருங்க.
பாருங்க,
உதட்டோட நான் கிடக்குறேன். தண்ணி இல்ல, கண்டியே வெட்டிட்டாங்க, தண்ணியே வெட்டிட்டாங்க.
நாங்களும் மலேசியாக்காரங்க தானே.
சரி சரி.
நீங்களும் கொஞ்சம் நினச்சி பாருங்க. நான் ஒன்றும் வசதி இல்லை. எங்களுக்கு மஜிகான் தான் கொடுக்குது. மஜிகான் தான் எங்களுக்கு மாசம் 500 ரூபாய் கொடுக்குறாங்க. அந்த காசு வச்சு தான் நாங்கள் சாப்பிட்றோம். சாப்பாட்டுக்கும் வழி இல்லை. இந்த அரசாங்கம் கொடுக்குற காசு தான் நாங்கள் சாப்பிட்றோம். அரசாங்கமே எங்களை எந்த மாதிரி தெரியல, நிப்பாட்டிட்டாங்க. நான் என்ன செய்யறது? மக்களுங்களே நீங்களே பார்த்துங்க. மக்களுங்களே எனக்கு உதவி செய்யுங்க. எனக்கு இந்த வீடு கட்டி கொடுங்க. எனக்கு ஒரு வீடை வாங்கி கொடுங்க. இல்லைன்னா.
இந்த வீட்டை சட்டத்திற்கு உட்பட்டு உடைத்திருந்தாலும் அவர்களுக்கு ஒரு மலிவு விலை வீட்டை வழங்கிவிட்டு உடைத்திருக்கலாம். அதை விடுத்து காலையிலேயே வந்து வீட்டை உடைத்து இவர்களை நடுத்தெருவில் விட்டது வேதனை அளிக்கிறது. கர்ப்பப்பை புற்றுநோயால் அவதியுற்று வரும் மூதாட்டியை கட்டிலோடு தூக்கி வெளியே போட்டுவிட்டு வீட்டை உடைத்தது ஆத்திரத்தை ஏற்படுத்தியதாகவும் கலைவாணர் தெரிவித்தார்.
இன்றைக்கு தரமட்டமாக 8 மணிக்கு வந்து இந்த வீடெல்லாம் உடைச்சி மக இவங்களோட மனைவி வந்துங்க உதிரமா போகுது, ரத்தம் உதிரமா போகுது, கேன்சர் நோய் அவங்களுக்கு, பிள்ளை கருப்ப பையில பிள்ளை இதெல்லாம் அங்க படுத்திருக்காங்க பாருங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில ஒட்டுமொத்தம் இந்திய சமுதாயத்தையே புறக்கணிக்கக்கூடிய இந்த மாதிரி ஒரு அரசியல்வாதிகளை நம்ம என்ன சொல்றது?
இந்த குடும்பம் 20 ஆண்டுகளாக நிலம் கேட்டு விண்ணப்பம் செய்தது. ஆனால் எதுவும் நடக்கவில்லை. இந்தியர்கள் நம்பி வாக்களித்தனர். ஆனால் அவர்களுக்கு எதுவும் கிடைக்கவில்லை. தற்போது வேலியே பயிரை மேய்வது போல ஆங்காங்கே வீடுகள் உடைப்பட்டு வருகிறது. இதற்கு பேரா மாநில ஆட்சிக்குழு உறுப்பினர், நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர் பதில் சொல்ல வேண்டும் எனவும் டத்தோ கலைவாணர் கேட்டுக்கொண்டார்.
இவங்க தான் முன் வரணும், NGO முன் வரணும். இன்னைக்கு இந்நேரம் 8 மணிக்கு உடைச்சாங்கன்னாக்கா இங்க சங்கிலிக்காங்க ஆபீஸ்லயும் சரி, சட்டமன்ற ஆபீஸ், ஸ்லீம் சட்டமன்ற ஆபீஸ்லும் சரி, இப்பதான் தொடர்பு கொண்டு இப்பதான் எங்களுக்கு தெரியும்னாக்கா அப்புறம் இவங்க எதுக்கு இங்க வாக்குறுதி கொடுக்குறாங்க? ஆகையால் இன்றைக்கு அடுத்த கட்ட நடவடிக்கை நாடாளுமன்ற உறுப்பினர் என்ன செய்யுது? இன்னைக்கு நான் பேசிட்டேன்னு சொன்னாக்கா டத்தோ பேசிட்டாரு, அடிச்சிட்டாரு, நம்ம நானும் அங்க நாடாளுமன்ற உறுப்பினர் கோலாலம்பூர்ல அடிச்சு இன்னைக்கு வரேன். மகள் வந்து இவ்வளவு வேதனை, இவங்க வந்து எத்தனோ தடவை கடிதங்கள் எழுதி இந்த நிலத்தை கேட்டிருக்காங்க, அதுக்கு ஆதாரம் இருக்கு. இந்த டாக்குமெண்ட் வச்சுதான் நம்ம பேச்சுவார்த்தை நடத்தினேன்.
இவ்விவகாரம் தொடர்பில் பலமுறை பேச்சு நடத்தப்பட்டது. இந்த புறம்போக்கு நிலப்பகுதி மேம்பாட்டு திட்டத்திற்காக எடுத்துக் கொள்ளப்பட்டதாக கூறப்பட்டது. ஆனால் அப்படி ஒரு திட்டம் எதுவும் இல்லை. இந்த இடத்தை மாநில இந்திய ஆட்சிக்குழு உறுப்பினர் உடைக்க சொன்னதாக கூறப்படுவது எந்த அளவிற்கு உண்மை என்றும் தெரியவில்லை. இது குறித்து அவர் பதில் சொல்ல வேண்டும். இந்த வீட்டிற்கு நோட்டீஸ் மட்டுமே வழங்கப்பட்டதாகவும் வீட்டை உடைக்க மாட்டார்கள் என்று உறுதியளித்துள்ளனர். ஆனால் அவர்கள் பொய் சொல்லிவிட்டதாகவும் டத்தோ கலைவாணர் தெரிவித்தார்.
நம்ம வந்து வந்தேர்கள் இல்லை, இது நம்ம நாடு. ஆகையால் 47 வருஷத்துக்கு பிடிஜிக்கு தெரியல. முன்பு பாரிசான் காலத்துல இந்த மாதிரி பிரச்சனை நடந்ததே கிடையாது. இன்றைக்கு மாநிலமும் சரி மத்திய அரசும் வந்துட்டு பக்கத்து நாரப்பன் கீழே இருக்குது. பக்கத்து நாரப்பன்ல இன்றைக்கு தேர்தல் கட்சி போட்டி போட்டுக்கிட்டு இருக்கீங்களே, உங்களுக்கு எல்லாம் தெரியல, ஒரு இந்திய குடும்பம் இந்த மாதிரி சூழ்நிலையில் இன்றைக்கு வீடு இல்லாம இன்னைக்கு ராத்திரி எங்க தங்குவாங்க?
இந்த குடும்பம் நடுத்தெருவில் நின்ற நிலையில் நம்பிக்கை இயக்கத்தின் தலைவர் ஜத்து கலைவாணர் வாடகை வீட்டிற்கு 3000 வெள்ளி வழங்கி அவர்களை வாடகை வீட்டில் குடியேற்றினார் என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி குணாளன். மேலும் பல அண்மை செய்திகளை தெரிந்து கொள்ள DESAM TV Malaysia YouTube, TikTok மற்றும் இதர சமூக வலைதளங்களை பின்தொடருங்கள். நன்றி.